Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
வணக்கம். இன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் 14 புதிய முதலீட்டு திட்டங்களுக்கு 38,698.80 கோடி ரூபாய் முதலீட்டிற்கான ஒப்புதல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த முதலீட்டுக்கான ஒப்புதல்களின் மூலமாக வரக்கூடிய முதலீடுகளின் வாயிலாக ஏறத்தாழ 46,931 நபர்களுக்கு புதிதாக வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தொடர் முயற்சியினாலே இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த முதலீடுகள் பல்வேறு துறைகளிலே வரக்கூடிய அளவிற்கு இந்த ஒப்புதல்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. மின்னணு துறை சார்ந்த பிரிண்டட் சர்க்கியூட் போர்ட்ஸ் PCB, குறைந்த மின்னழுத்த பேனல்கள், மொபைல் ஃபோன் தயாரிப்புக்கான காட்சி முறை உதிரி பாகங்கள் மற்றும் உரை தயாரித்தல், உயர் தொழில்நுட்ப உபகரணங்கள் மற்றும் அதற்கான மென்பொருட்கள், பாதுகாப்புத்துறைக்கான உபகரணங்கள், மருத்துவத்துறை சார்ந்திருக்கக்கூடிய ஊசி மருந்துகள் மற்றும் இதர மருந்து பொருட்கள் தயாரிப்பு, தோல் அல்லாத காலணிகள் தயாரிப்பு, எரிசக்தி துறை சார்ந்திருக்கக்கூடிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியுடன் பசுமை ஹைட்ரஜன், பசுமை அமோனியா உற்பத்தி, மின் வாகனங்கள் மற்றும் தொலைத்தொடர்பு நெட்வொர்க்குகள் குறித்த ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு போன்ற பல்வேறு துறைகளிலே இந்த 14 முதலீடுகள் வரப்பெற்றிருக்கிறது. இந்த முதலீடுகள் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் டாடா குழுமத்தினுடைய துணை நிறுவனமான டாடா மோட்டார்ஸ் லிமிடெட் 9,000 கோடி ரூபாய் முதலீட்டில் ஏறத்தாழ 5,000 பேருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையிலும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஃபாக்ஸ்கான் குழுமத்தின் துணை நிறுவனமான Yusan technology India private limited 13,180 கோடி ரூபாய் முதலீட்டில் ஏறத்தாழ 14,000 பேருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையிலும், தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும், திருவண்ணாமலை மாவட்டத்திலும் PSG குழுமத்தினுடைய துணை நிறுவனமான Leap Green Energy private limited ஏறத்தாழ 10,375 கோடி ரூபாய் முதலீட்டில் 3,000 பேர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையிலும், அரியலூர் மாவட்டத்தில் தைவான் நாட்டைச் சார்ந்த டீம் ஷூஸ் குழுமத்தினுடைய துணை நிறுவனமான Free Trending Industrial India private limited 1,000 கோடி ரூபாய் முதலீட்டில் ஏறத்தாழ 15,000 பேர்களுக்கு வேலைவாய்ப்பினை உருவாக்கக்கூடிய வகையிலும், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் Kaynes Circuits India private limited 1,395 கோடி ரூபாய் முதலீட்டில் 1,033 பேர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையிலும், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அசன் சர்க்கியூட்ஸ் பிரைவேட் லிமிடெட் 612 கோடி ரூபாய் முதலீட்டில் 1,200 பேர்களுக்கு குறிப்பிடத்தக்க அளவிலே வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய இந்த முதலீடுகள் வரப்பட்டிருக்கின்றன. அந்த முதலீடுகளுக்கான ஒப்புதல் நம்முடைய நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இன்றைய அமைச்சரவை கூட்டத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்ப்பீர்கள் என்றால் இந்த முதலீடுகள் தமிழ்நாட்டினுடைய பல மாவட்டங்களில், தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள், அதே போல் இங்கே இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி போன்றிருக்கக்கூடிய, செங்கல்பட்டு போன்றிருக்கக்கூடிய மாவட்டங்கள், அருகே இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்டம், ஆக இந்த மாவட்டங்களில் பரவலாக இத்தகைய முதலீடுகள் இன்றைக்கு அமையக்கூடிய வகையில் தொழில் திட்டங்கள் வந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நிறுவனங்களுக்கு எந்த மாதிரியான சலுகைகள் தரீங்க சார்? எந்த மாதிரியான சலுகைகள்
இல்லை, ஒவ்வொன்றுக்கும் நமக்கு இண்டஸ்ட்ரியல் பாலிசிஸில் நமக்கு என்ன சலுகைகள் கொடுக்குறோமோ அந்த சலுகையை கொடுக்குறோம். அதற்கு மேலே இருக்கக்கூடிய சலுகைகள் வந்து ஐடிசி என்று சொல்லக்கூடிய இன்டர் டிபார்ட்மெண்டல் கமிட்டியில் என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ அதுக்கான சலுகைகள்.
இது எந்த காலகட்டத்தில் செய்யப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இப்போ செயல்பாட்டுக்கு
இப்போ தான் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இப்போ நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அமெரிக்க பயணத்தில் சில திட்டங்கள் வந்திருக்கிறது. அண்மை காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய முதலீட்டு திட்டங்கள் வந்திருக்கிறது. எனவே அப்பப்போ நம்ம பண்ணியிருக்கக்கூடிய முதலீட்டு திட்டங்களுக்கான இதுதான் இப்போ வந்திருக்கு. அதே மாதிரி அமைப்பு ரீதியான சில சலுகைகளுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே பல இதில் அமைப்பு ரீதியாக கொடுத்துருக்கிறதுக்கு மாற்று கொடுத்துருக்கோம். அதற்கான முதலீடுகள் ஏற்கனவே வந்து
சாம்சங் பற்றி எதுவும் பேசப்பட்டதா சார்? எம்ப்ளாய்மெண்ட் இன்க்ரீஸ் எப்படி இருக்கு?
நிறையவே இருக்குது, நல்லா இருக்குது. அதனால தான் நான் சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு முறையும் வேலை இந்த இப்போ திட்டங்கள்லேருந்தே பார்த்தா ஏறத்தாழ 46,000 பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையில் இது வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாம் சொல்வதைப் போல் நம்முடைய இலக்கை அடையக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலே வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது நம்முடைய முக்கியம். என்றால் தமிழ்நாட்டிலே உங்கள் அனைவருக்கும் தெரியும், படித்த குவாலிஃபைடு இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மிகுந்த அதிகமாக இருக்கிறது. எனவே அவர்களுக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கு தான் நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பல துறைகளிலும் இந்த வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும்.
சார், தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் துவங்கப்பட்டிருக்க நிலையில சாம்சங் போராட்டம் வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க சார்?
அந்த சாம்சங் நிறுவனம் போராட்டம் குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 3 பேர் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சரவை குழுவை அவர் அமைத்திருக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களும் அதில் இடம்பெற்றிருக்கிறார்கள். எனவே அது குறித்து ஏதாவது கருத்து இருந்தால் முதலமைச்சர்.
சார், அந்த